அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஔவையார் அவர்கள் அருளி செய்த மூதுரை என்கிற நூலிலிருந்து முதலாவது பாடல். நன்றி ஒருவருக்கு செய்தற்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம், நின்று தளரா வளர்த்தெங்கு தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலாம். இப்பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் ஒருவருக்கு எந்த ஒரு உதவியை செய்யும் போதும் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காது அந்த உதவியை நம்ம செய்யணும். அப்படி செய்கிறோம் அப்படின்னு சொன்னா பிற்காலத்தில் அது நமக்கு அதிக நன்மைகளை பயக்கும். ஒரு தென்னை மரமானது அது பாதத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை எந்த அளவுக்கு மோசமான ஒரு தண்ணீராக இருந்தாலும், தென்னை மரத்துக்கு வந்து தண்ணி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தண்ணீர் எவ்வளவுதான் கலங்கலான ஒரு தண்ணீராக இருந்தாலும் வேரின் மூலமாக அதை உறிஞ்சி பிற்காலத்தில் இளநீராக அது மக்களுக்கு தருது. அந்த தண்ணீரை உரியும் போது எவ்வளவு துவர்ப்பாக இருந்தாலும் எவ்வளவு அழுக்காக இருந்தாலும் அத்தனையும் அந்த தண்ணீரை உறிந்து கொடுக்கும் பொழுது மிகவும் சுவையான தாகத்தை தீர்க்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு தண்ணீராக அது மனிதர்களுக்கு கொடுக்கிறது. அதுபோலதான் நாம் ஒரு உதவியை ஒருத்தருக்கு செய்யும் போது கூட எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம செஞ்சால் பிற்காலத்தில் அது நமக்கு நன்மைகளையே பயக்கும் என்பது ஔவையாருடைய வாக்கு. மீண்டும் இன்னொரு வெண்பால உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.